அநியாயம் ஆட்சி செய்த இருண்ட காலத்தில், மனிதகுலம் நம்பிக்கை இழந்த அந்த தருணத்தில் ஒளி ஒன்று பிறந்தது. தர்மத்தின் புது விடியல் அது. நீதியும் நன்னெறியும் நெஞ்சில் எழுந்த அயோத்தியா. அந்த மண்ணில்தான் வால்மீகியின் கதை தொடங்கியது. ராமன் பிறந்தான், நீதியின் மானுட வடிவமாக, இவ்வுலகை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும். சிறு வயதிலேயே வாளின் ஒளி அவனின் இதய துடிப்பாய் இருந்தது. வீரம், கருணை, அறிவு மூன்றும் ஒன்றாய் உருவானான் அவன். தர்மத்தை காக்க ஒரு முனிவர் வந்தார். அவனை அழைத்தார், அரக்கரின் இருளை அழிக்க. மிதிலாவின் மடியில் மலர்ந்தாள் சீதா. அழகின் சின்னமல்ல, அன்பின் சக்தி அவள். சிவனின் வில்லை யாரும் தொட முடியாத போது ஒரு இளைஞன் முன்வந்தான். மனதால் வில்லை உயர்த்தியவன். அவன் கைப்பிடித்தது ஒரு பெண்ணின் கையை அல்ல, அன்பின் வடிவத்தையும் தர்மத்தின் பாதையையும். அன்பின் அரண்மனையில் ஒரு நிழல் ஊடுருவியது. மந்த்ரா எனும் இருள் பேரரசின் விதியை மாற்றியது. அன்புத்தாய் மாயையின் குரலால் மாறினாள். அவன் மகனை அனுப்பினாள் காட்டின் புனித பாதைக்கு. அவன் ராஜ்யத்தை விட்டான். ஆனால் தர்மம் ஒருபோதும் அவனை விட்டுச் செல்லவில்லை. தந்தை மௌனமானார். மகன் போன சுமையில் மனம் உடைந்தது. அயோத்தியா நிழலில் மூழ்கியது. தீமை முகம் காட்டிய போது தர்மம் தன் வடிவத்தை காட்டியது. அந்த ஒரு செயல் ஒரு போரின் விதையானது. ஒரு மான், ஒரு மாயை, ஒரு வஞ்சகம். அந்த மாயைத்தான் தர்மத்தின் சோதனையை தொடங்கியது. அவளின் அழைப்பு வானத்தையே அதிரச் செய்தது. அவன் உலகம் சிதைந்தது. ஆனால் அவன் நம்பிக்கை உயிராக இருந்தது. ஒரு பறவை தர்மத்துக்காக உயிரை அர்ப்பணித்தது. அவனின் இறகுகள் விழுந்தாலும் உண்மை எழுந்தது. வானத்தின் வீரன், பக்தியின் வடிவம். ராமனின் பக்கத்தில் சேர்ந்தவன் அனுமன். அவனின் பாய்ச்சலில் கடலும் பிரிந்தது. நம்பிக்கை கடலையும் தாண்டும் என்று நிரூபித்தான். தீமையை தீயால் அழித்தான். அவனின் குரல் நீதியின் முழக்கம். அன்னையைக் கண்டான். ஆனால் உலகம் இன்னும் காத்திருந்தது. அன்பின் பாதை இன்னும் முடிக்கப்படவில்லை. ஒற்றுமையால் கடல் வழி தந்தது. தர்மம் காத்தவர்கள் தாங்களே கடவுளாயினர். போரின் சப்தம் லங்கா வானத்தை நிரம்பியது.
நீதி மீண்டும் தன் வாளை எடுத்தது. அவனின் அகங்காரம் வானத்தை நெருப்பாக்கியது. ஆனால் தர்மத்தின் முன் தீயானது. ஒரு புயல், ஒரு நொடியில் தீர்ப்பு. தீமை தன் விதியை கண்டது. தீமை அழிந்தது, தர்மம் மீண்டது. ராமன் திரும்பினார், ஒளியாக, நம்பிக்கையாக, நித்தியமாக. இதுவே ராமாயணம், தர்மத்தின் நித்திய பயணம். ஒவ்வொரு யுகத்திலும் ஒளி மீண்டும் பிறக்கும்.